பேடிஎம் வழங்கும் இண்டாய் சென்னை லிட் ஃபெஸ்ட் வரும் ஏப்ரல் 5 மற்றும் 6 தேதிகளில் சென்னை மீனம்பாக்கம் AM Jain கல்லூரியில் நடைபெற உள்ளது. முன்பதிவுக்கு வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். இந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் தீர்வுகளும் சொல்லிட முடியுமா சார்? அப்படியே
நமக்கு வர்றதை எதுவுமே தடுக்க முடியாதுங்க.
சரி.
இது யாராக இருந்தாலும், எனக்காக இருந்தாலும் யாருக்காக இருந்தாலும் வர்றதை அவங்க அனுபவிச்சு ஆகணும்.
ம் ம்
யார் ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருக்கோ அவங்க வீட்டில் தான் நாயே இருக்கும். கோச்சார ராகுக்கு எது அடி வாங்கிட்டு இருக்கு அப்படின்னா அவங்க பிள்ளைங்க விழுந்து விழுந்து படிப்பாங்க. காலைல 3 மணி 2 மணிக்கு அலாரம் வச்சு படிக்கிற பிள்ளைங்களுக்கு எக்ஸாம் ஹால் போனோன்னே ஒரு மாதிரி அப்படியே பிளாங்காக தெரியும். அதே மாதிரி ஒரு 30 35 வயசில் அந்த பையனும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக டூ வீலரில் போய் அடிபட்டு கால் உடச்சுக்கும்
அவருக்கு நடந்தது ஏதோ ஒருவருக்கும் நடக்கும்.
நடக்கும்.
ஓ
குறிப்பாக ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருக்கவங்க வீட்டில் தான் இந்த மாதிரி நடக்கும்.
ஓ
சரிங்களா? இந்த ஈஸ்வரி, சாந்தி, சாரதா இந்த மாதிரி பேர் இருக்கிறவங்க வீட்டுகளில், மணி இந்த மாதிரி இருக்க பேர் இருக்கிறவங்க வீடுகளில் செவ்வாய் பலமாக இருந்தால் அந்த பேர்களே வரும்.
ம் ம் ம். இப்போ இந்தந்த கிரகங்கள் பலமா இருக்கிறதுனால இந்தந்த பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கீங்க. இந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் தீர்வுகளும் சொல்லிட முடியுமா சார்? அப்படியே
ஆமாங்க. இப்போ தீர்வு அப்படிங்கிறது என்ன நீங்கள் பரிகாரம் மாதிரியே கேட்குறீங்க இல்லைங்களா?
பரிகாரமா இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு வகையில அதுக்கான ஒரு தீர்வு அப்படிங்கிறது இருக்குமா மருத்துவ ஜோதிடத்துல?
ஆமாங்க. இப்போ தீர்வு அப்படின்னா நமக்கு வர்றதை எதுவுமே தடுக்க முடியாதுங்க.
ம். சரி.
இது யாராக இருந்தாலும், எனக்காக இருந்தாலும் யாருக்காக இருந்தாலும் வர்றதை அவங்க அனுபவிச்சு ஆகணும்.
ம் ம்
இது தீர்வு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இது முன்கூட்டியே நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா அவங்க கொஞ்சம் அவேர்னஸாக இருக்கிறாங்க. இப்போ செவ்வாய் பலமாக இருந்தால் நாய் கடிக்கும்னு சொல்கிறோம்.
ம் ம் ம்.
அது வேறு தெருநாயாக இருக்குன்னு அவசியம் இல்லை, அவங்க வளர்க்குற நாயே கடிக்குது.
ஓ.
அது எப்போ கடிக்கும் இருக்குல்ல.
ம் ம்
அப்போ செவ்வாய் இருக்கவங்க வீட்டில் நாய் வளர்க்கக்கூடாது.
ம்.
ஆனால் இவங்களுக்கு தான் நாய் மேலே ரொம்ப பிரியமாக இருக்கும் இயற்கையாகவே.
இயல்பாகவே அப்படிதான் இருக்கும் <laughs> ஆ.
ஏன்னா விதி அப்படி தானே கொண்டு போய் விடும் இல்லைங்களா? இவங்க தான் ரொம்ப நாய் விரும்பி வளர்ப்பாங்க.
ம் ம்
யார் ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருக்கோ அவங்க வீட்டில் தான் நாயே இருக்கும் இல்லைங்களா?
ம் ம் ம்
அப்போ அவங்க எல்லாம் என்ன செய்கிறாங்கன்னா, நாய் விரும்பி வளர்க்கும்பொழுது அவங்க வளர்க்குற நாயே கடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம் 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 ம்.
அப்போ நம்ம என்ன இதில் தீர்வு கொடுக்க முடியும்? நாய் வளர்க்காதீங்கன்னு சொல்லலாம். கேட்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
<laughs>
கேட்க மாட்டாங்க. ஏன்னா விதி விடாது, மாற்ற முடியாது.
பிறவி குணம் மாற்ற முடியாது. ம்
அப்போ நம்ம என்ன சொல்லணும், கொஞ்சம் கவனமாக இருங்க, முடிஞ்சால் வளர்க்காமல் இருக்கிறது பெட்ரு, இல்லைன்னா கவனமாக இருங்க அப்படின்னு சொல்ல முடியும்.
ம் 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 ம்.
இது எப்போ நடக்கும் அப்படிங்கிற கேள்வி இருக்குது. அடுத்த கேள்வி, இது எப்போ நடக்கும்னா அந்த செவ்வாய் தசை காலங்களில் நடக்குது இல்லைங்களா?
ஓ. ம்
ஏன்னா அப்போ தானே அது ரொம்ப பவராக உக்கரமாக வேலை செய்யுது.
ம் ம்
அந்த டைமில் அவங்க ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது.
ம் ம்
இப்போ புதன் தசா புத்தி காலங்கள் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வீட்டில் தான் கம்பல்சரியாக வந்து ஸ்கின் அலர்ஜி வருது, அல்லது பேச்சில் குறைபாடு வருது, கேட்குறதுல குறைபாடு வருது, இவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த சிக்கல் வருது.
ம் ம்ஹும். ம் ம் ம்
சில நேரம் மறதி வந்துக்கிட்டே இருக்கும்.
ம்
நல்லா தான் போய்கிட்டு இருந்துச்சு, என்னன்னு தெரில, இப்போ இந்த ஒரு 10-20 நாளாகவே எங்கள் வீட்டுக்காரர் எதை வச்சாலும் மறந்து போயிடுறாருங்க வீட்டு சாவி மறந்து வச்சுட்டாரு, கார் சாவி மறந்து வச்சுட்டு போயிடுறாரு, அவர் பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு தேடிட்டு இருக்கிறாருன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க.
ம்ஹும். ம். ம்.
அப்போ நீங்கள் அவங்க ஜாதகம்லாம் வாங்கி பார்த்தீங்கன்னா தெரியும், புதன் ரொம்ப பவராக வேலை செஞ்சுருக்கு, அப்போ அவங்களுக்கு தசா புத்தி காலங்கள் நடந்துட்டுருக்கு அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
ம்.
ஏன்னா இது எதுக்காக நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது அப்படின்னா, இது என்னமோ அவர் ஒரு பெரிய குற்றவாளி மாதிரியும் அவங்கள வந்து நம்ம திட்டிக்கிட்டே இருப்பாங்க.
ம். ம். ம்.
ஒரு எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைக்க தரல உனக்கு, எதை எங்கே எடுத்தேன்னு, அப்போ நீ ஒரு சிந்தனையாக இல்லை, நீ வந்து வேறு ஏதோ ஐடியாவில் இருக்கிற அப்படின்லாம் போட்டு அவங்க சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய ஆள் வரைக்கும் நம்ம திட்டுறோம்.
ம். ம். ம்.
அது மட்டும் இல்லை, இப்போ படிக்கிற குழந்தைங்க இப்போ இல்லை எக்ஸாம் டைம் வந்துருச்சு, நிறைய விழுந்து விழுந்து படிக்கிறாங்க, நல்லா ஃபுல்லாக மண்டையில் ஏற்றிக்கிறாங்க.
ம்.
அங்கே போய் உட்காந்து எழுதும் பொழுது எதுவுமே வந்து வரமாட்டேங்குது.
மைண்ட்ல இருக்க மாட்டேங்குது. ம்.
இந்த குணா படத்தில் கமல்ஹாசன் சொன்ன மாதிரி எழுதுன்னு நினைக்கும் போது தான் வார்த்தை தான் முட்டுதுங்கிற மாதிரி முட்டிக்கு நிற்கிது.
ம். முட்டு. அ.
அப்படி இருக்க பிள்ளைகள்லாம் வாங்கி பார்த்தீங்கன்னா புதன் தசாபுத்தி காலங்கள் நடந்துட்டு இருக்கும் இல்லைங்களா?
ம்.
அல்லது புதனோட கோச்சார ராகுக்கு எது அடி வாங்கிட்டு இருக்கு அப்படின்னா அவங்க பிள்ளைங்க விழுந்து விழுந்து படிப்பாங்க. காலைல 3 மணி 2 மணிக்கு அலாரம் வச்சு எந்திரிச்சு படிக்கிற பிள்ளைங்களுக்கு எக்ஸாம் ஹால் போனோன்னே ஒரு மாதிரி அப்படியே பிளாங்காக தெரியும். அப்போ இவங்களுக்கு நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது, என்ன இருக்குது அப்படின்னா இப்படி தாங்க இருக்குது, கொஞ்சம் பிள்ளைகளை ப்ரெஷர் பண்ணாமல் கொஞ்சம் கவனமாக கொண்டு போங்க, அப்பப்போ கொஞ்சம் வெளியில் எதுவும் கூட்டிகிட்டு போய் பிள்ளைய கொஞ்சம் ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது.
ம். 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 ம்.
அப்போ சனி ஒரு ஜாதகத்தில் இது மாதிரி இருக்குது அப்படின்னு நம்ம சொன்ன மாதிரி மூட்டு வலி, எலும்பு வலி இந்த மாதிரிலாம் நடக்கக்கான காலமாக இருக்குது அப்படின்னா அவங்கள முடிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன சொல்கிறோம், டூ வீலரில் போகும்போது கவனமாக போங்க. அந்த வண்டி திரும்பும் போதோ மேக்ஸிமம் வந்து பெண்டில் இந்த மாதிரி இருக்கும்போது வந்து ஸ்லிப்பாக இருக்க வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருங்க.
ம்.
இவங்களுக்கு தான் இந்த ஸ்டெப்பில் நடக்கும்போது கால் வந்து இடறது இவங்களுக்கு இருக்கிறத நம்ம சொல்லிடுறோம்.
ம்.
அப்போ முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்னு.
ம்.
சூரியன் பலமாக இருக்கிற இடத்துல கண்டிப்பாக வந்து தலை சார்ந்த விஷயம், ஹிருதயத்தை நம்ம சொல்கிறோம்.
ம்ஹ்ம்.
இவங்களுக்கு நம்ம என்னத்தை தீர்வு சொல்ல போகிறோம் இல்லைங்களா?
ம்.
என்ன சொல்ல போறோம்னா மேக்ஸிமம் வெளியில் போனால் காரில் போனால் சீட் பெல்ட் போட்டுக்கோங்க, ஏன்னா தலையில் போய் இடிக்கிறது.
ம்.
ஹெல்மெட் மெயினாக போட்டுக்கோங்க.
ம்.
வண்டிக்கு பெட்ரோல் போகிறீங்களோ இல்லையா ஹெல்மெட் போட்டுக்கோங்கன்னா நான் சொல்லியிருக்கிறேன் இல்லைங்களா? அதே மாதிரி தலையில் இடிச்சுக்கிறது இதெல்லாம் ஏன்னா தலை தான் வந்து சூரியன் நம்ம சொல்லி வச்சிருக்கோம்.
ம். ம்.
அப்போ இந்த மாதிரி சூரியன் பலமாக இருக்கவங்களுக்கு நம்ம எப்படி சொல்ல வேண்டியது இருக்குது.
ம்.
இப்போ ஒவ்வொரு கிரகங்களும் அவரவர் ஜாதகத்தில் இருக்கிறதைத்தான் வெளிப்படுத்த போகுது.
ம். ம்.
அது எப்போ வெளிப்படுத்த போகுது அப்படிங்கிறத தான் நம்ம ஜோசியத்தை பார்த்து சொல்ல போகிறோம்.
ஓ!
அதுக்கேற்ற மாதிரி நம்ம அவங்கள கொஞ்சம் முன்கூட்டி அவேர்னஸாக கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பாங்க அப்படிங்கிறதான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்.
ம். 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 எப்போ அந்த பாதிப்பு வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு முன்கூட்டியே அவங்க தங்கள காத்துக்க முடியும் இல்லையா சார்?
ஆமாம், தன்னை தற்காத்துக் கொள்ள முடியும்.
இப்போ வந்து சார், இப்போ சில பேருக்கு வியாதிகள் அப்படிங்கிறது பரம்பரை பரம்பரையா வரும்.
ஆமாங்க,
டிஎன்ஏ படி, ஜீன் படி சில பேருக்கு தொடர்ந்து பரம்பரை பரம்பரையா வர்றதை வந்து பார்க்க முடியுது. சில பேருக்கு அவங்க பரம்பரையில யாருக்குமே வந்திருக்காது. ஆனா அவங்களுக்கு அந்த வியாதி அப்படிங்கிறது வந்திருக்கும். இதுக்கும் மருத்துவ ஜோதிடத்துக்கும் தொடர்பு இருக்கா சார்?
ஆமாங்க. இப்போ மருத்துவ ஜோதிடம் தொடர்பான மருத்துவ ஜோதிடம் மூலமாக தான் அதை கண்டுபிடிக்கிறோம் இல்லைங்களா?
ம். ம். ம்.
இப்போ எல்லாமே ஜோதிடம் மூலமாக கண்டுபிடிக்கும் பொழுது இதை நம்ம கொஞ்சம் ஊன்றி பார்க்கறதுனால நம்ம வந்து இதை மருத்துவ ஜோதிடமாக வெளியே எடுத்து கொண்டு வந்துட்டுருக்கோம். அப்போ மரபு ரீதியான சிக்கல் யாருக்கு ஜாதகத்தில் யாருடைய ஜாதகத்தில் மரபு ரீதியான சிக்கல் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காலபுருஷ தத்துவத்துக்கு 5, 6, 10ஆம் இடம், இந்த 3 காம்பினேஷனில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வீட்டில் மரபு ரீதியான சிக்கல் வர்றதை நம்ம தொடர்ந்து பார்க்குறோங்க.
ம்ஹ்ம். ம்.
இது எப்படி வரும் அப்படின்னா, ஹார்ட் அட்டாக்கு, இது வந்து மரபு ரீதியான சிக்கல் தொடர்ந்து வர்றதை நம்ம பார்க்குறோம்.
ம். ம்.
ரத்தம் தொடர்பான பிரச்சனையும் உங்களுக்கு இருக்கிறத நம்ம பார்க்குறோம்.
ம்.
தாத்தா பாட்டிக்கு இருந்துச்சு அப்படின்னா கம்பல்சரியாக அடுத்து வரக்கூடிய ஜென்ரேஷனுக்கு வர்றதையும் பார்க்குறோம்.
ம். ம்.
சில வீட்டில் குழந்தை பிறப்பே தாமதமாகுது, அதுவுமே வந்து அப்படியே வழி வழியாக வருது.
ம்ஹ்ம். ம்.
கல்யாணம் ஆகி 7-8 வருஷம் கழிச்சு 10 வருஷம் சொல்லுவாங்க,
ம்.
குழந்தையே லேட் ஆகிட்டே இருக்குங்க எங்களுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அப்போ நம்ம கூப்பிட்டு வச்சு பேசணும், நீங்கள் உங்கள் வீட்டில் உங்கள் அப்பா அம்மாவுக்கு எப்போ பிறந்தீங்க அப்படின்னா, நான் 10 வருஷம் கழிச்சு தான் நானே பிறந்ததை எங்கள் அம்மா சொல்லுவாங்க அப்படின்னு சொல்கிறத நம்ம பார்க்குறோம்.
ம்.
அப்போ இந்த குழந்தை பிறப்பு, இருதயம் தொடர்பான பிரச்சனை, மூளையில் சிலர் கட்டி வருதுங்க, இந்த ஸ்ட்ரோக்குன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, இது.
ம்.
அப்புறம் ஒருத்தருக்கு ஒரு தாத்தா இருந்தார், அவருக்கு வந்து ஒரு 35 வயசில் மரத்துலேருந்து கீழே விழுந்துறான்னு வச்சுக்கோங்க. அவருடைய 35 வயசில் பேரன் பிறக்கும் பொழுது அந்த தாத்தாவே இருந்திருக்க மாட்டார் இல்லைங்களா, அவர் இறந்துருப்பார்.
ம். ஆமா.
இந்த பேரன் அந்த பையன் அவர் பார்த்துருக்கவே மாட்டான்.
ம்.
அதே மாதிரி ஒரு 30-35 வயசில் அந்த பையனும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக டூ வீலரில் போய் அடிபட்டு கால் உடச்சுருவான்,
அவருக்கு நடந்தது ஏதோ ஒருவருக்கு நடக்கும்.
நடக்கும்.
ஓ!
இது வந்து ரீசைக்கிளே நடந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
இது நம்ம உட்காந்து டேட்டா எடுக்க வேண்டியதாக இருக்குது.
ம்.
அப்போ இது எல்லாமே ஸ்கிரிப்டட் தானேங்க.
ம். இது வந்து காலபுருஷ தத்துவத்தின்படி நடக்கக்கூடியதா?
ஏற்கனவே கண்டிப்பாக இல்லை, இது நம்முடைய விதி.
ஓஹோ!
இல்லைன்னா இந்த பையன் ஏன் அந்த குடும்பத்தில் பிறக்கணும்?
ம்.
இப்போ நான் இந்த குடும்பத்தில் பிறக்கிறேன் அப்படின்னா இது எல்லாம் இப்படித்தானே இருக்கும். நான் வாங்கிட்டு வந்த வரம் தானே, அப்போ இப்படித்தான் அது நடக்கும்.
ம்.
இல்லைன்னா நான் ஏன் உங்களுக்கு, நான் எந்த குடும்பத்தில் பிறந்தனோ அந்த குடும்பத்துடைய ஆர்ஜின் தான் வந்து எனக்கு வரும்.
ம்.
எனக்கு என்ன நடந்துட்டு இருக்கோ அது என் பிள்ளைகளுக்கு பையனுக்கு நடக்கத்தான் போகுது.
ம். ம். ம்.
அது உடனே நடக்குன்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் முன்ன பின்ன நடக்கும், ஆனால் அது நடந்துடும் இல்லைங்களா.
ம்.
இதுதான் வந்து மரபு ரீதியான பிரச்சனையை நம்ம பார்க்குறோம்.
ம்.
ஒருத்தர் லவ் ஃபெயிலியருக்காக, ஒன் சைடு லவ்வுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் நான் சொல்கிறது ஒரு 1960களில் 50களில் நடக்கிற சம்பவம்னா, லவ் ஃபெயிலியருக்காக மருந்து குடிக்கிறார், சரிங்களா, நடந்துருது.
சரி. ம். சரி.
அப்புறம் அவர் வேற ஒரு பக்கம் கல்யாணம் பண்ணி அவருக்கு குழந்தை பிறக்குது, எல்லாம் ஓகே தான். அவருக்கு பையன் பிறக்கிறான். அந்த பையனும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பையனுடைய 19 வயசு 20 வயசில் வேற ஒரு பிள்ளைய கூட பிரச்சனையாகி, இப்போ ரீசெண்டாக நடந்தது, ஃபோனில் பேசி பிரச்சனையாகி இந்த பிரச்சனை ஓவராக போயிட்டுருக்கு.
ம்.
வீட்டிலெல்லாம் பிடிச்சி அடிக்கிறாங்க, திட்டுறாங்க, ரெண்டு பக்கமும் பேசுகிறாங்க. இவன் இந்த பிரச்சனைந்து வெளியில் வர்றதுக்காக அல்லது குடும்பத்தை மிரட்டுறதுக்காக இவன் வந்து மருந்து குடிக்கிறான்.
ம்.
கரெக்டாக அதே 19 வயசில்.
ஓ!
இது இந்த சம்பவம் நடக்கும்போது அவனுக்கு அது தெரியாது. ஆனால் ஹாஸ்பிட்டல்லாம் கூட்டி போயிட்டு ரெடி பண்ணி 2-3 நாள் கழித்து வீட்டுக்கு கூட்டி வந்ததுக்கப்புறம் அவங்க அப்பா சொல்கிறாரு, இதே மாதிரி தாங்க நானும் பண்ணேன் அப்படிங்கிறாரு.
ம்.
அப்போ நம்ம வந்து இதெல்லாம் எடுத்து பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ம். ம்.
அப்போ ஏதோ ஒரு காரணத்துக்காக கொடுத்துட வேண்டியதாக இருக்குது. இந்த சம்பவம் நடந்ததுக்கும் அந்த பையனுக்கு சம்மந்தமே இல்லை இல்லைங்களா?
ம். ம்.
ஆனால் அதுதான் நடக்குது.
ஓ!
இது இப்படி தான் நடக்கும். நமக்கு அது தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அது கண்டிப்பாக நடந்தே தீரும்.
ம். ம்.
அப்போ காலபுருஷ தத்துவத்துக்கு 5, 6, 10ஆம் இடம் ஒன்றுக்கொன்று திரிகோண அமைப்பிலேயே ஒரே பார்வை பெற்றிருந்தால் கண்டிப்பாக மரபு ரீதியான சிக்கல் வரதை நம்ம தொடர்ந்து எல்லா ஜாதகத்திலையும் பார்க்குறோம்.
ம். Okay sir. மரபு ரீதியான சிக்கல்களுக்கும் நம்ம தீர்வுங்கிறத சொல்லிட முடியாதுல்ல சார். கண்டிப்பா நடக்கிறது நடந்தே தான் தீரும் அப்படிங்கிறது.
ஆமாங்க, நடக்கிறது நடந்தே தீரும்.
முன்கூட்டி நம்ம சொல்லி விழிப்புணர்வு ஏற்படுத்த முடியும், அவ்வளவுதான்.
அவ்வளோதாங்க. இது மாதிரி சொல்ல இப்போ என்னன்னாங்க, ஒரு 2 ஜென்ரேஷன் முன்னாடி 3 ஜென்ரேஷன் முன்னாடி அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா
ம். ம். ம்.
ஒருத்தவங்க யாராவது வந்து மண்ணெண்ணெய் ஊற்றி கொளுத்திருப்பாங்க.
ம்.
முந்தி நடந்துகிட்டே இருந்துச்சு அடிக்கடி.
ம்.
நம்மளாம் பேப்பரில் ரெகுலராக பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
ம்.
இப்போ 80s பிறந்தவங்களுக்கு தெரியும், 70s 80s பிறந்தவங்களுக்கு எல்லாமே வந்து மாதத்தில் 1, 2 மாமியாருக்கு கொடுமை, வரதட்சணை கொடுமை, மருமகள் வந்து ஊற்றிக்கிட்டாங்க அப்படின்னு நம்ம நிறைய படிச்சுக்கிட்டு இருந்தோம்.
ம். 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 ம்.
இது எல்லார் வீட்லேயும் நடக்கிறது இல்லைங்க. குறிப்பாக ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருக்கவங்க வீட்டில் தான் இந்த மாதிரி நடக்கும்.
ஓ!
சரிங்களா? இந்த ஈஸ்வரி, சாந்தி, சாரதா இந்த மாதிரி பேர் இருக்கிறவங்க வீட்டுகளில், மணி இந்த மாதிரி இருக்க பேர் இருக்கிறவங்க வீடுகளில் செவ்வாய் பலமாக இருந்தால் அந்த பெயர்களே வரும்.
ம். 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 ஓ! இந்த பெயர்கள வச்சு கூட அது காரணம்.
பேர்களை வச்சு நம்ம சொல்ல முடியுங்க.
ஓ!
இல்லைன்னா எதுக்கு அந்த பேர் வருது?
ம்.
ஜாதகத்தில் இல்லாமல் வேறு எதுவுமே நம்மளால் யோசிக்க கூட முடியாதுங்க.
ம். ம்.
அப்போது இந்த மாதிரி பேர்கள் இருக்கிறவங்க வீட்டில் கம்பல்சரியாக ஏதோ ஒரு சம்பவம் நடந்துருது.
ம். இப்போ நீங்க இந்த பேர் குறிப்பிட்டு சில பேர்கள் சொல்றீங்களா சார்? எப்படி இந்தந்த பேர்களுக்கு இந்தந்த மாதிரியான கிரகங்கள் கோளாறு இருக்கிறதுனால, அமைப்பு சரியா இல்லாதனால இந்த பிரச்சனைகள் வருதுங்கிறத சொல்றீங்க. பர்ட்டிகுலரா இந்த பேர்கள் வந்து எப்படி எந்த அடிப்படையில இது கணிக்கப்படுதுங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
சார், இப்போ நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இங்கே எல்லாமே கிரகங்கள் மூலமாக தான் நம்ம வச்சுக்கிறோம்.
ம்.
பேராக இருக்கட்டும், என்னுடைய வாழ்க்கையாக இருக்கட்டும், நான் ஒரு கார் வாங்கினா கூட அதுக்கும் கூட கிரகங்கள் தான்.
ம். ம்.
கிரகங்கள் தவிர்த்து நம்மளால் வேறு எதுவும் யோசிக்க முடியாது.
ம்.
இல்லைங்க நான் ஜாதகமே பார்க்க மாட்டேன், எனக்கு நம்பிக்கை இல்லைன்னா எப்படி இருந்தாலும் அதுக்குள்ளே தான் வந்து அமையும்.
ம்.
இப்போ செவ்வாய் பேஸில் இருக்கவங்களுக்கு தான் இந்த மாதிரி ஈஸ்வரின்னு பேர் அமையும், மணிங்கிற பேர் இருக்கும், ஐயப்பன், சபரி, இது எல்லாமே செவ்வாய் பேஸ்டு இருக்கவங்களுக்கு தான்.
ம். ம்.
நீங்கள் இந்த மாதிரி நான் சொன்ன பேர்கள் எல்லா ஜாதியும் வாங்கி பாருங்கள், செவ்வாய் நான் சொன்ன இடங்கள்ல பலமாக இருக்கும்.
ம். ம்.
சரிங்களா?
ம்.
அப்படி இருக்கும்போது அந்த பேரே வரும்.
ம்.
அல்லது செவ்வாய் வந்து ராகுக்கு இதுவோட கண்டிப்பாக கன்ஜக்ஷன் ஆகியிருக்கும். அப்போ இப்படி இருக்கவங்களுக்கு தான் இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும்.
ஓஹோ!
இவங்க வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது சின்ன ஃபங்க்ஷனும் பெரிய ஃபங்க்ஷனும் கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிவிட்டு சொந்தக்காரங்க வந்து பிரச்சனை பண்ணிவிட்டு 2 பேரும் சாப்பிடாம போயிடுவான்.
ம். ம்.
அந்த பிரச்சனையே வந்து அது ஒரு மன அழுத்தலாகவே இருக்கும் இல்லைங்களா?
ம். ம். ம்.
இது எல்லாமே விதி தான்.
ம்.
அப்போ இது நம்ம என்ன சொல்ல வேண்டியது இருக்குது அப்படின்னா, இப்படி தான் இருக்கும், நீ இது இந்த இடத்துல கொஞ்சம் அவேர்னஸாக இருங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது இல்லைங்களா?
ம். ம். ம்.
அப்போ இந்த பெயர்களாக இருக்கட்டும், நமக்கு வரக்கூடிய வியாதியாக இருக்கட்டும், அல்லது நான் ஒரு வீடு கட்டுறேன், அல்லது நான் ஒரு கார் வாங்குறேன், எனக்கு வரக்கூடிய மனைவி அல்லது பெண்களாக இருந்தால் வரக்கூடிய கணவர், எல்லாமே அவங்கவுங்க ஜாதகம் தான் முடிவு பண்ணுதே தவிர இதை தாண்டி நம்மளால் யோசிக்க கூட முடியாதுங்கிறது என்னுடைய கருத்து.
ம். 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 ம்ஹ்ம். ம். இந்த பெயர்கள் இதெல்லாம் வந்து மருத்துவ ஜோதிடத்தோடையும் தொடர்பு கொண்டிருக்கா சார்?
எல்லாத்துலேயும் ஜோதிடத்தை தாங்க பொருந்தி போகுது.
ஓ!
பெயர்கள் மட்டும் இல்லைங்க.
ம்.
இப்போ நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாமநாடின்னு நம்ம சொல்கிறோம், ராஜநாடிலேயே நாமநாடின்னு சொல்கிறோம்.
ம். ம்.
பேரை வச்சே நம்மளால் கிட்டத்தட்ட எல்லாத்தையும் எடுத்துட முடியும்.
ஓ!
இப்போ உங்கள் பேர் லட்சுமி நாராயணன் வச்சுக்கோங்களேன்.
ம்.
லக்ஷ்மிங்கிறது என்னங்க?
செல்வம்.
செல்வத்தை குறிக்கக்கூடிய பேர்.
ம்.
அப்போ உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் வலுவாக இருந்தால் தான் உங்கள் பேர் லட்சுமிங்கிறே வரும் இல்லைங்களா?
ம். ம். ம்.
அப்போ லட்சுமின்னு பேர் வந்துட்டாலே நான் என்ன சொல்ல வேண்டியது இருக்குது அப்படின்னா, அந்த இவங்களுக்கு லேட்டாக மேரேஜ் நடக்குது.
ஐயய்யோ!
ஏன்னா சுக்கிரன் பவர் ஆயிடுச்சு இல்லைங்களா?
சரி.
28 வயசு 29 வயசுக்கு மேலே தான் உங்களுக்கு கல்யாணம் நடக்குது அப்படின்னு நம்ம எடுக்கிறோம்.
ம்.
ஒருவேளை அதுக்கு முன்னாடி எனக்குலாம் ஆயிடுச்சுங்க அப்படின்னா, ஒன்று அவங்க லவ் மேரேஜ் பண்ணிக்கணும், அல்லது தெரிஞ்ச பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்.
ம். சரி.
ரொம்ப சொந்தக்கார பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டால் அவங்க வாழ்க்கை பிரச்சனைலாம் போயிடுது.
ம்.
யாருன்னே தெரியாது, வீட்டில் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னா அந்த 29 20 30 வயசு வர்ற வரைக்குமே இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் போகிறத நம்ம தொடர்ந்து பார்க்குறோம்.
ம். ஓ! அவங்க திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கிறதே வந்து ஒரு 28, 29 வயசுக்கு அப்புறம் தான் ஆரம்பிக்கும்.
அப்புறம் தான் நடக்குது.
திருமணம் ஆனா 28, 29 வயசுல ஆகும்.
ஆமாம்,
அப்படி முன்னாடியே ஆனாலும் மகிழ்ச்சியா அவங்க இருக்கிறது அந்த வயசுக்கு அப்புறம் தான்.
ஆமாங்க.
ம்.
ஏன்னாங்க இந்த சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் பவராக இருக்குது அப்படின்னா, சுக்கிரனுங்கிறது ஒரு ஆண் ஜாதகத்தில் தன்னுடைய மனைவியை குறிக்குது, என்னுடைய காதலியை குறிக்குது, என்னுடைய பார்ட்னரை குறிக்குது.
ம். ம்.
பார்ட்னர்னா லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர் இல்லை.
ம். ம். சரி.
அப்போ இந்த சுக்கிரன் பவராக இருக்குது அப்படின்னா அந்த ஜாதகர் தன்னுடைய மனைவி மீதான அல்லது காதலி மீதான எதிர்பார்ப்புகள் அதிகமாக வச்சுக்கிறாரு.
ம்.
எனக்கு வரக்கூடிய ஒய்ஃப் எப்படி தெரியுமா இருக்கணும், அப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும்னு எதிர்பார்ப்பு வச்சுக்கிறாரு. அந்த எதிர்பார்ப்பு பாடி அமைஞ்சிட்டா பிரச்சனை இல்லை.
ம்.
எல்லாருக்குமே அப்படி அமையாது இல்லைங்களா?
ம். ம். ம்.
இறைவனுக்கு அப்படி அமையலை இல்லைங்களா?
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்போது எதிர்பார்ப்பு அமையாதுன்னு போது அவங்க அதை நினச்சிக்கிட்டே ஃபீல் பண்ணுறாங்க.
ம்.
அப்போ அந்த அதே ஃபீலிங் இங்கே அப்ளை பண்ணும் பொழுது பிரச்சனை வருது, கான்ட்ரவர்சி ஆகுது.
கண்டிப்பா சார்.
அப்போ எதுக்காக இந்த 29 30 வயசுன்னு சொல்கிறோம் அப்படின்னா, வாழ்க்கையில் அடிபட்டு அடிபட்டு இதுதான் நம்ம வாழ்க்கைன்னு அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க.
ம்.
30 வயசில் ஒன்றும் வாழ்க்கையில் மாறிடாதுங்க.
ஆமா.
அப்படிலாம் கிரகங்கள் எதுவும் மாற்றிடாது, அது அப்படியே தான் இருக்கும். நம்ம மைண்ட் செட் மாறிக்குது. ஓ இவ்வளோதான், அப்போ இப்படி தான் அடி விழுகும் நமக்கு.
ம்.
என்ன ஒன்று ரத்த காயம் இல்லாமல் பொண்டாட்டி அடிக்குதா இல்லை ஊமக்காயமாக அடிக்குதாங்கிறது இங்கே முக்கியம்.
ம்.
அப்போ அந்த அக்செப்டன்ஸ், மனசை ஏற்றுக்கொள்ள பக்குவம் வருவதற்காக தான் அந்த டைம் கால அளவே தவிர மற்றபடி எதுவுமே மாறிடாது, அது அப்படியே தான் நடக்கும்.
ம். ம். ம்.
அப்போ செல்வம்ங்கிற பேர் வந்தால் இப்படி, லக்ஷ்மின்னு பேர் வச்சு அப்படி டேரெக்டாகவே செல்வம்னு பேர் வச்சுருக்கோம்.
ம். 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 ம்.
இவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, கடைசி வரைக்கும் நல்லா உழைக்கிறாங்க, கையில் மட்டும் காசு தங்கவே மாட்டேங்குது, பணத்துக்காக போராடிக்கிட்டே இருக்கிறாங்க.
ம். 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 ம்.
ஆனால் நல்லா சம்பாதிக்கிறாங்க.
ம்.
கையில் வாங்கின பையில் போடல, காசு போன இடம் தெரிலைங்கிற மாதிரியே இருக்கிறாங்க.
போன இடம் தெரியல. ஆ. ஆ. ஆ.
அப்போ இவங்க கண்டிப்பாக ஒரு 10 ரூபா சம்பாதிச்சாங்க அப்படின்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா செலவு போக மிச்சம் பண்ணி வைங்கிறாங்க.
ம்.
ஆனால் நான் என்ன சொல்கிறேன், ஒருத்தர் ஜாதகத்தில் சுக்கிரன் பவராக இருக்குது, செல்வம், செல்வி, லக்ஷ்மி இந்த மாதிரி பேர்கள் இருக்கிறவங்க வீட்டில் கம்பல்சரியாக செலவு சேவ் பண்ணிவிட்டு மீதி இருந்தால் செலவு பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன்.
ம்.
ஏன்னா இதுதான் அவங்க பிற்கால வாழ்க்கைக்கு யூஸ் ஆகும்.
ம்.
இவங்க வீட்டில் கம்பல்சரி யாராவது ஒருத்தவங்க சீட்டு பிடிக்கிறது, வட்டிக்கு கொடுக்கறது, இந்த மாதிரி வேலைகள் செய்கிறாங்க.
ம். ம். ம்.
அலங்கார பொருட்கள், ஆடை ஆபரணங்கள் வேலைகள் பார்க்குறாங்க.
ம்.
எதையுமே கொஞ்சம் என்ன சொல்கிறதுங்க, ஒரு லக்ஸுரியாக லைஃப் இருக்கணும்னு அவங்க ஆசைப்பட்றாங்க.
ம்.
அது தப்பு இல்லை இல்லைங்களா?
ம்.
எல்லாருமே அதை நோக்கி தானே போயிட்டுருக்கோம்.
ம். ம்.
அப்போ என்னன்னா அவங்களுக்கு எதையுமே வந்து ஒரு கலைநயமாக செய்யணும் அப்படின்ற ஆசை இருந்துக்கிட்டே இருக்குது.
ம். ம். ம்.
அப்போ இவங்க கம்பல்சரியாக பிற்கால வாழ்க்கைக்கு பணம் அது தொடர்பான விஷயத்தில் நம்ம லாக் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு பணத்தை சேமிச்சிருங்க, மீதி இருந்தால் செலவு பண்ணுங்க அப்படிங்கிறத அவங்களுக்கு சொல்ல வேண்டியது இருக்குது.
ம். கண்டிப்பா சார். ம். இப்போ நாம நாடி அப்படிங்கிறத பத்தி சொல்றீங்க. இது தனி மனிதனுடைய பேருக்கு மட்டும் தான் பொருந்துமா? இல்ல அவங்க வீடு, கார்லாம் ஒருத்தவங்க வச்சிருப்பாங்க. அதுக்கு பெயர்கள் வைப்பாங்க. அதுவும் அதுல அடங்குமா சார்?
நீங்கள் தனி மனிதன் நீங்கள் யாருமே இல்லைங்க.
ம்.
மனிதன் ஒரு சமூக விலங்கு தானே, சமூக பிராணி.
ஆமா. ம். ம்.
யாராவது ஒருத்தர் நம்ம கனெக்ட் பண்ணிகிட்டே இருக்கோம்.
கண்டிப்பா.
இப்போ நான் இருக்கிறேன், நான் மட்டும் தனியாள் இல்லை, என் குடும்பம் என்னை சார்ந்திருக்கு, அல்லது குடும்பத்தோடு நான் இருக்கேன்.
ம். ம். ம்.
இப்போ நான் ஒருத்தர் அங்கத்தர் அப்படின்னா என்னுடைய ஜாதகமும் எங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்கும் பேசும், வீட்டில் இருக்கவங்களுடைய எல்லாரும் எனக்கும் பேசும்.
ம். ம். ம்.
அப்போ இங்கே தனி மனிதன் யாருமே இல்லைங்க.
ம். ம். ம்.
அப்போ யாரையாவது ஒருத்தர் கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி தான் இருக்கும்.
கண்டிப்பா.
நான் ஏன் அந்த கார் வாங்கணும், நான் ஏன் இந்த மாதிரி வடக்கு பார்த்த வாசலோ கிடக்கு இந்த மாதிரி ஏன் வைக்கணும் அப்படின்னா, என் ஜாதகத்தில் என்ன அமைப்பு இருக்கோ அப்படி தான் என் வீடு அமையும்.
ம். ம். ம்.
என் ஒய்ஃப் எப்படி அமைவாங்கன்னா என் ஜாதகத்தில் எப்படி இருக்கோ அப்படி தான் அமைவாங்க.
ம்.
ஒரு பொண்ணு இருக்கிறாங்க, அவங்களுக்கு கணவர் எப்படி அமைவாங்க அப்படின்னா அவங்க ஜாதகத்தில் எப்படி இருக்கோ அப்படி தான் அவங்களுக்காக வரப்போகிறாங்க இல்லைங்களா?
ஓ! ம்.
எனக்கு 40வது நம்பர் சட்டை சைஸ் சரியாக இருக்கும் அப்படின்னா எனக்கு அதுதானே செட் ஆகும்.
ம்.
எனக்கு 42ஆம் நம்பர் சட்டை நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது அப்படின்னா அதை வாங்கி மாட்டினா தாத்தா மாதிரி தொலை தொலைன்னு தான் இருக்கும்.
ம்ஹ்ம்.
அப்போ எனக்கு ஃபிட்டானது தான் எனக்கு மாட்ட முடியுமே தவிர நல்லா இருக்குது அழகாக இருக்குன்றதுக்காக நம்ம எதையுமே மாட்டிக்க முடியாது.
ம். கண்டிப்பா.
அப்போ 42ஆம் நம்பர் சைஸ் எனக்கு செட் ஆகாதுன்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னா நான் எனக்கு எதுவோ அதுதான், எனக்கு எது சைஸுங்கிறது தான் ஜாதகம், அதுதான் தீர்மானம் பண்ணுது இல்லைங்களா?
ம். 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 கண்டிப்பா.
அப்போ நமக்கு எது செட் ஆகுங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி மூவ் பண்ணும்பொழுது நம்ம வாழ்க்கை சுமூகம் தான்.
நிச்சயமா சார். மருத்துவ ஜோதிடம் குறித்து எங்களுக்கு இருக்கக்கூடிய பல சந்தேகங்கள், அதுல நாம நாடி அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்னு பல விஷயங்கள் நாங்க தெரிஞ்சிருக்காத பல அரிய தகவல்கள் எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
அனைவருக்கும் நன்றி.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.